அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனலில் தினமும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறக்கூடிய உற்சவங்கள், திருவிழாக்கள், வைபவங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே வரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதம் துவங்கியது முதல் தினம் ஒரு திருப்பாவை பாசுர கோலம், ஓவியம், பாசுரத்துக்கு ஏற்றபடியான ஓவிய கோலம், மார்கழி வண்ண கோலங்கள், பாசுர பாடல் எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்ற பிரியாவிடை உற்சவம், எண்ணெய் காப்பு நீராட்ட வைபவம் போன வீடியோஸில் பதிவு பண்ணியிருக்கோம். அவசியம் பார்க்காதவங்க அவசியம் பாருங்கள். ரொம்ப அழகான வைபவம். இந்த பிரியாவிடை வைபவத்தில் தாயாரோட திருமுகம் பேசுகிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், உணரலாம். இந்த பிரியாவிடை உற்சவத்துக்கு அடுத்து மார்கழி எண்ணெய் காப்பு நீராட்டல் உற்சவம்னு ஒரு எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும். பிரியாவிடையிலிருந்து மறாநாளிலிருந்து. அப்பொழுது தாயார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் வருவாங்க. பார்க்கவே ரொம்ப அவ்வளவு அழகாக இருக்கும். எண்ணெய் காப்பு வைபவத்தின் போது தாயார் சர்வாபரண பூஷிதையாக இருப்பாங்க. அவ்வளவு அழகாக ரசிச்சுன்னு இருப்பாங்க. என்னடா நம்ம தான் தாயாரை ரசிக்கிறோன்னா தாயார் நம்மளை ரசிக்கிறான்னா, ஆமாம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் அது இன்னைக்கும் நடக்கக்கூடிய அதிசயம்தான். தாயார் சந்திரபிரபை வாகனத்தில் வரப்ப பார்த்தோம்னா, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இதை அனுபவிச்சு சேவிச்சவங்க சொல்லக்கூடிய உண்மைதாங்க இது. தாயார் பிரியாவுடைய அப்பொழுது திருமுக மண்டலம் அப்படியே ஜொலிக்கும். எண்ணெய் காப்பும் உற்சவத்தின் பொழுது தாயார் சின்ன சிறு குழந்தையா பேசுவாங்க. அவங்க திருமுகம் அப்படி குழந்தை மாதிரி இருக்கும். அதை ரசிச்சு சேவிக்கிறப்ப நம்மளால உணர முடியும். தாயார் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்துல மூன்றாம் திருநாள் அப்பொழுது தாயார் வந்து வெண்ணெய்த்தாளி கிருஷ்ணனா அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அத்தனை அழகா இருந்தது. முதல் நாள் துளசி வாகனத்துல வந்தாங்க, அடுத்த நாள் சந்திரபிரப வாகனத்துல வந்தாங்க, அதுக்கு அடுத்தது பரங்கி நாற்காலியில வந்தாங்க. தாயார் பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்க. நேற்றைய தினம் தாயார் சேஷ வாகனத்துல வந்தாங்க. சேஷ வாகனத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, இன்னைக்கு ஜோசியக்காரங்கெல்லாம் சொல்றாங்களே ராகு கேது ஆளெல்லாம் உங்களுக்கு இது இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா, தாயார் சேஷ வாகனத்துல வரும்போது மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா கண்டிப்பா நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இடையூறுகளும் இன்னல்களும் தாயாரோட அருளால் பரிபூர்ணமாக நம்மளுக்கு சரியாகும். தாயார் பெரிய பெருமாள் திருக்கோலத்தில் இருக்காங்க. பெரிய பெருமாள் திருக்கோலத்தில் இருக்கும்போது தாயார் திருமுகம் அப்படியே பெரிய பெருமாள் மாதிரியே இருக்கிறது. பெரிய பெருமாளா இல்லை இது தாயாரா அப்படின்னு நாம எப்படி சுத்தி சுத்தி வந்து பார்த்தாலும் வித்தியாசமே தெரிய மாட்டேங்கிறது. அப்படியே தாயார் அப்படியே பெரிய பெருமாள் மாதிரி அப்படி கம்பீரமா சங்கு சக்கரதாரியா அப்படி இருக்கும்போது ஒரு நிமிடம் நமக்கு இது இவங்க யாரு, பெரிய பெருமாள் தானா இல்லை நம்ம தாயாரா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாம் குழம்பி போய்க்கிறோம். அந்த அளவுக்கு தாயாரது திருமுகம் பெரிய பெருமாள் மாதிரியே இருக்கிறது. சரி, இந்த பெரிய பெருமாள் திருக்கோலத்துல தாயார் என்ன சொல்றா, ஏன் பெரிய பெருமாள் திருக்கோலம் போட்டதும் தாயார் பெரிய பெருமாள் மாதிரியே இருக்கான்னா, எப்பொழுதுமே தாயார் வந்து திரும்பவும் நம்மளுக்கு சொல்றது ஒன்றா, நீங்கள் நினைக்கும் காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் அனைத்தும் ஒரே போல இருந்தோம்னா கண்டிப்பாக நாம் நினைப்பது நமக்கு கையில் வந்து சேரும். அதுதான் தாயார் திரும்ப திரும்ப சொல்றாங்க, பக்தி பண்ணு. பக்தி எப்படி இருக்கணும்னா உறுதியா அசைக்க முடியாத பக்தியா இருக்கணும்னு தாயார் அத்தனை அழகா சொல்றாங்க. சேவிச்சுக்கோங்க. இன்றைய பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இன்றைய பாசுரத்தை நம்ம தாயாரை மனசால நினைச்சுண்டு வாயினால் பாடி மனசினால் சிந்திப்போம். ஆமாங்க, வாயினால சொல்லி மனதினால தாயாரை பிரார்த்தனை பண்ணிப்போம். நிச்சயம் நமக்கு குறையொன்றும் இல்லாத கோவிந்தனது அருளும் தாயாரது அருளும் பரிபூர்ணமா கிடைக்கும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை வெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். தாயார் இந்த பாசுரத்துல என்ன சொல்றாங்க? எதிரிகளை எல்லாம் வெல்லக்கூடிய சிறப்பு மிக்க கோவிந்தனே, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, எதிரிகளை வெல்லக்கூடிய கோவிந்தா, உன்னை நாங்க பாடி நாங்க அருள் பெற வந்தோம். ஆனா நீ அருள் மட்டும் கொடுக்கல, இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான பொருட்செல்வத்தையும் நீ தரணும். அது இருந்தால்தானே இந்த உலகம் மதிக்கின்றது, அதனால இந்த உலகம் வந்து புகழ்கின்றது. அதனால எங்களுக்கு தேவையான பொருட்செல்வத்தையும் நீ தரணும். கையில் அணியும் சூடகம் தோள்வளை எல்லாத்தையுமே நீ எங்களுக்கு தரணும். அனைத்து விதமான ஆடை ஆபரணங்கள் எல்லாம் நீர் வந்து எங்களுக்கு செல்வத்தை அள்ளி தர வேண்டும் கோவிந்தா அப்படின்னு சொல்றாங்களாம். மேலோட்டமா பார்த்தா இதுதான் பொருள் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். ஆனா தாயார் திருப்பாவைக்கு இதுதான் பொருள்னு யாருனால் யாராலையாவது சொல்ல முடியுமான்னு கேட்டா நிச்சயம் முடியாது. வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ். அதனால இதுக்கு வந்து யாருமே வந்து என்ன சொல்ல முடியாது, விளக்கம் இதுதான், இந்த பாட்டுக்குண்டான பொருள் இதுதான் யாராலையும் சொல்ல முடியாது. நேற்றைய பாசுரத்துல கண்ணன் வந்து கிருப பண்ணிட்டார். தாயார் வந்து முதல்ல சொன்னாங்க இல்லையா, விரதம்னா எப்படி இருக்கணும்னு நேற்றைய வைகுண்ட ஏகாதசி பதிவுல கூட பார்த்தோம். விரதம்னா சாப்பிடாம இருக்கிறது இல்லை, உறுதியா இருக்கணும். நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன். விரதம் என்பது பட்டினி கிடப்பது என்பது வேறு, எல்லாம் இருந்தும் சாப்பிடாமல் இருப்பது என்பது வேறு. அது எல்லாம் இருந்துன்னா அறுசுவை உணவு கண்ணு முன்னாடி இருந்தாலுமே எதையுமே தொடமாட்டேன் மனசுல உறுதியோடு இருக்கிறதுக்கு பேர் தான் விரதம். அந்த விரதம் இருக்கிற பொழுது நேற்றைய தினமே சொல்லிட்டோம், விரதம்னா என்னங்கிறதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளுக்கே தெரியும், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். விரதம்னா உறுதியா இருக்கிறது, செய்யும் செயல்ல நம்ம உறுதியா இருக்கிறது. தாயார் என்ன சொன்னா, நீ வந்து எங்களுக்கு காட்சி தரணும், உனக்காக தான் நாங்க பாவை நோன்பு இருக்கிறோம், அதனால நீர் வந்து எங்களுக்கு காட்சி தரணும். அதனால இந்த விரதத்தப்ப நாங்க என்ன செய்ய மாட்டோம், பால் நெய் முதலிய பொருட்கள்லாம் சாப்பிட மாட்டோம், புஷ்பங்கள்லாம் சூடிக்கொள்ள மாட்டோம், எதுவுமே பண்ணிக்க மாட்டோம், நீர் வந்து காட்சி தரணும் அப்படின்னு சொல்றா. ரொம்ப பகட்டான ஆடை அணிகலன்கள்லாம் இல்லாம சிம்பிளா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆனா அதுக்கப்புறம் கண்ணன் வந்து என்ன செய்யறாருன்னா, கண்ணன் வந்து கிருப பண்ணிடுறார், தாயாருக்கு காட்சி கொடுக்கிறார், தாயாருக்கும் தாயாரோட இருக்கிற தோழிகளுக்கும் பகவான் காட்சி கொடுக்கிறார்னு சொன்னதும் அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்கிறார்? ஏன்னா விரதம் விரதம் யாருக்காக? பெருமாளை பார்க்கணுங்கிறதுக்காக தான். அந்த விரதம் வந்து நிறைவேறெடுத்துங்கிறதுனால கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல என்ன சொல்றா, எல்லாமே நாங்க வந்து என்ன செஞ்சுப்போம், இனி இந்த விரதம் வந்து முடிஞ்சிடுது இல்லையா, அதனால நாங்க இன்னைக்கு எல்லாமே போட்டுப்போம், இன்னைக்கு எல்லாமே என்னது எல்லா அணிகலன்களையும் போட்டுப்போம். அதுக்கப்புறம் பாற்சோறு அப்படிங்கிற, அதாவது பால் அன்னத்தை சொல்றா. மே மேலோட்டமா பார்த்தோம்னா பால் அன்னம் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா உண்மையில என்ன செய்யணும், பாற்கடலை தான் அவ என்ன சொல்றா, பால் சோறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாளோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு இன்னொரு பக்தி பாவனையில தோணும், தோன்றுகிறதுன்னே சொல்லலாம். உங்க எல்லாருக்குமே தோணியிருக்கும், அதைத்தான் அடியேன் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ என்ன சொல்றா, பாற்கடல்ல இருக்கக்கூடிய கண்ணனை பார்த்தாச்சு, பெரிய பெருமாளை பார்த்தாச்சுன்னா வேற என்ன வேணும் எங்களுக்கு, இந்த இன்பம் போதும், இந்த இன்பம் வந்து எங்களுக்கு போதும், நாங்க எல்லாரும் கூடி இருந்து குளிர்ந்திலரும்பாய், நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா. எப்ப எல்லா பாசுரத்தையும் நாங்க நாங்கன்னு தான் சொல்வாளே தவிர ஒரு பாசுரத்துல கூட நானே தாயார் சொல்ல மாட்டா. தாயாருக்கு எப்பயுமே நாம்னு சொல்லணும், ஒத்துமையா இருக்கணும். தாயாருக்கு ஒற்றுமை தான் ரொம்ப பிடிக்குமா. தாயார் நினைச்சிருந்தா அவ வந்து சாட்சாத் அந்த ஸ்ரீதேவி பூமி தேவியோட அவதாரம் தான் தாயார். அவ நினைச்சிருந்தா அவ மட்டுமே பெருமாளை வந்து என்ன செஞ்சிருக்கலாம், கொண்டாடி இருக்கலாம். ஆனா அவ கூட இருக்கிற எல்லாரையுமே கொண்டாட அழைச்சா இல்லையா. அப்பேற்பட்ட திருப்பாவை பாசுரம் இன்றைய தினம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாட்சாத் அந்த திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் தான், திருவேங்கடமுடையான் தான் இங்க திருவண்ணாமலையில் சேவை சாதிச்சுட்டு இருக்கார். தென் திருப்பதின்னு இந்த பக்கங்கள்ல சொல்வது உண்டு. இன்றைய தினம் கூடார வெள்ளியை முன்னிட்டு பெருமாளுக்கு அக்கார வடிசல் சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டது. அதைத்தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கோங்க. அந்த குறையொன்றும் இல்லாத கோவிந்தன் நம்மளுக்கு அனைத்து விதமான நலன்களும் அருள்வார். திருப்பதி பெருமாள் எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பா பார்க்கலாம். இப்பொழுது வீட்டில் இருந்தபடியே பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்கள். அடுத்ததாக இன்றைய பாசுரத்திற்கான பாசுர ஓவிய கோலத்தை ரொம்ப அழகா நங்கநல்லூர்ல இருந்து தேஜஸ்வினி கிருஷ்ணன் வரைஞ்சு அனுப்பியிருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கு. தாயார் என்ன சொல்றா, அக்கார வடிசல் கிண்ணம் பார்ச்சோறு இருக்கு இல்லையா, அதை தாயார் வந்து எப்படி சொன்னா முழங்கை வழிவார முழங்கை வரைக்கும் நெய் வழியணும், அதை எடுத்து சாப்பிட்டா அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா இல்லையா, அதே மாதிரியே தாயார் ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு தேஜஸ்வினி கிருஷ்ணன், உங்களோட கிரியேட்டிவிட்டி ரொம்ப அற்புதமா இருக்கு. மிக்க நன்றி. அடுத்ததாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து அலமேலு ரங்கராஜன் மாமி தினம் ஒரு பாசுர ஓவியம் நமக்காக மிக சிறப்பா வரைஞ்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைய தினத்திற்கான பாசுர ஓவியம் அவ்வளவு அழகா இருக்கு. ஆஹா, பெரிய பெருமாள் வந்தாச்சு, கண்ணன் வந்தாச்சு, நமக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் கண்ணன் வாரி வாரி அருள் அருளாக கொடுக்கணும்னு தாயார் அப்படியே க திருவடி பெருமாளோட திருவடியை பார்த்ததும் அப்படியே அதிசயிச்சு நிற்கிறாங்க இல்லையா? நின்று பேசுறத தாயாரோட திருமுக பாவனை அவ்வளவு அழகா அந்த ஓவியத்துல தெரியறது. ரொம்பவே அழகா வரைஞ்சிருக்காங்க. அந்த ஓவியத்தை தான் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எத்தனை அழகா இருக்கு பாருங்க. கிளி எவ்வளவு அழகா தாயாரோட சேர்ந்துண்டு கோவிந்தனை ரக்கைகள் தனது ரக்கைகளை குவித்து சேவிப்பது போல இருக்கிறது. தாயார் கூட இருக்கிற கிளியும் அத்தனை அழகாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய ஓவிய கோலம் அழகா திருமுக்குளத்துல தாமரை மலர்ந்தது போல இருக்கிறது. ரொம்ப அழகா இருக்கு அலமேலு ரங்கராஜன் மாமி, மிக்க நன்றி. அடுத்ததாக சிங்கப்பெருமாள் கோவிலிலிருந்து சுகன்யா பாலாஜி அவர்கள் வரைந்து அனு அனுப்பிய மார்கழி கோலங்கள் பகுதியில் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய பாசுரத்தையும் விளக்கும் விதமாக கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அந்த பாசுரத்தோட உட்பொருளை அழகா வரைஞ்சிருக்காங்க கோலத்துல. மிக்க அழகா இருக்கு. ரொம்ப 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 அழகா இருக்கு சுகன்யா பாலாஜி, நன்றி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் மார்கழி வண்ணக்கோலமும் போட்டு அனுப்பியிருக்காங்க. மிக்க நன்றிங்க. அடுத்ததாக மார்கழி வண்ணக்கோலங்கள் பகுதியில அம்பத்தூர்ல இருந்து பத்மாவதி ராஜகோபாலன் ரொம்பவே அழகா இன்றைய பாசுரத்தை விளக்கும் விதமான சிறுமிகளின் ஆடல் பாடலோட சேர்ந்த கோலம் ரொம்ப அழகா இருக்கு. வண்ணமயமா இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. அற்புதமான கோலம் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கீங்க. நன்றி பத்மாவதி ராஜகோபாலன். அடுத்ததாக ராம்கோ நகரிலிருந்து ஈஸ்வரி செல்வம் அவர்கள் வரைந்து அனுப்பிய மார்கழி கோலங்கள் பகுதிக்கான கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைய தினம் எல்லாருமே தாயார் நாச்சியார் சொன்ன பாசுரத்தை விளக்கும்படியான கோலமாகவே தான் போட்டிருக்காங்க. மார்கழி வண்ண கோலங்கள் பகுதியில கூட தாயாரை வந்து குறிப்பிடும் விதமாகத்தான் எல்லா கோலங்களுமே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. தாயாரோட சூடி கலைந்த மாலை எப்படி இருக்கும், தாயாரோட மாலை மாதிரியே இருக்கு, புஷ்ப மாலை மாதிரியே இருக்கு. இந்த அவுட்லைன் பார்டர் ரொம்ப அழகா இருக்கு. அத்தனை அழகாக கிளி கொஞ்சம் கிளி அத்தனை அழகாக பேசிக்கிறது ரொம்ப நன்னா இருக்கு ஈஸ்வரி செல்வம், நன்றி. அடுத்ததாக உமா சந்திரசேகர் அக்காவோட குரல்ல இன்றைய திருப்பாவை பாசுர பாடலை கேட்கலாம் வாங்க. தாயார் முத்தங்கி சேவையில சேத சேவை சாதிச்சுட்டு இருக்காங்க, அதைத்தான் பாக்குறீங்க. ரொம்ப அழகா இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாயார் சொன்னாலே கூடியிருந்து குளிர்ந்தேலோ எம்பாவா அப்படின்னு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். திருப்பாவை முப்பதும் சொல்ல முடியாதவங்க கொஞ்சம் ஒரு அஞ்சு திருப்பாவையாவது சொல்லலான்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். அதற்கான லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். பிரியாவிட எண்ணெய் காப்பு உற்சவம் எல்லா லிங்க்குமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோக்கு கீழே அந்த லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் குறையொன்றும் இல்லாத கோவிந்தனது அருளும் ஆண்டாள் தாயாரது அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வாங்க இன்றைய திருப்பாவை பாசுர பாடலை கேட்கலாம். நன்றி.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடு போம் அதன் பின்னே பார்ச்சோறு ஆடை உடு போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடி இருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய் கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். ஆ ஆ.